காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஏழு பகுதி பனிரெண்டு. தாய் வழியில் ரிஷிகளின் பெயர்கள், ஆச்சாரியால் காட்டும் அன்னை மகிமை. ரொம்ப வித்தியாசமாக ஒரு இடத்தில் பார்க்கிறோம். எந்த இடத்தில் என்றால், தசோபனிஷத்துக்கள் என்று பிரசித்தமாக நம்முடைய வேதாந்த மதத்திற்கே அஸ்திவாரமாக இருக்கப்பட்ட பத்தில், அதாவது பத்து உபனிஷத்துக்களில் முடிவாக வரும் பிருகதாரண்யகத்தில் வம்ச பிராமணம் என்ற முடிவான பாகத்தில்தான் அதிலே அந்த உபனிஷத்தை ஆதியிலிருந்து வழி வழியாக உபதேசித்து ரட்சித்து கொடுத்திருக்கிற, அதாவது குருமார்களான அத்தனை ரிஷிகளுக்கும் பேர் சொல்லி அவர்கள் இன்னின்ன வம்சம் என்று லிஸ்ட் கொடுத்திருக்கிறது. வேறே உபதேசம் இல்லை, வம்சாவளி மட்டும்தான். ஒவ்வொரு ரிஷி பேரையும் சொல்லி அவர் இன்னார் புத்திரன் என்று சொல்லியிருக்கிறது. ஒருத்தர் அம்மா அப்பா இரண்டு பேருக்கும் புத்திரராய் இருந்தாலும் லோகம் பூராவிலுமே வழக்கத்திலே அப்பாதான் ஹெட் ஆஃப் the ஃபேமிலியாக கருதப்படுவதற்கே இன்ன அப்பாவுடைய புத்திரர் என்றுதான் சொல்வதாக இருக்கிறது. பத்திரமோ அப்ளிகேஷன் ஃபாரமோ எதுவானாலும் இன்றைக்கும் ஃபாதர்ஸ் நேம் தான் கேட்கிறார்கள். இனிஷியலும் அப்படித்தான் போட்டுக்கொள்வதாக இருக்கிறது. இந்த விஷயத்தில் இப்போதும் ஸ்திரீ சமத்துவ போராட்டக்காரர்கள் கூட போராட்டம் அஜிடேஷன் ஆரம்பித்ததாக தெரியவில்லை. ஒருவேளை இப்போது நானேதான் இதை சொல்லி அது வேறு ஒன்று கிளறி கொடுக்கிறேனோ என்னவோ. வேதம் உபனிஷத் ஆகியவற்றில் வரும் ரிஷிகளின் பிதாக்கள் பிதாவாக மட்டுமில்லாமல் குருவாகவும் இருந்திருப்பதால் அவர்களை வைத்தே புத்திரரை சொல்வது வழக்கம். நாமும் கூட அபிவாதனத்தில் நம்முடைய கோத்திரத்தை தொடங்கியவர்களான ரிஷிகளின் புருஷ ஜாதியே ஆனவர்களின் பெயர்களைத்தான் அப்பா பிள்ளை வரிசையில் சொல்கிறோம். இங்கேயும் ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். ஏதோ ஒப்பிக்கிறோம். இது நம்முடைய கோத்திரத்தின் பூர்வ ரிஷிகளின் பெயர்களா என்று இப்போதுதான் தெரிந்து கொண்டவர்களும் இருக்கலாம். லோகம் பூரா பரவியுள்ள இந்த வழக்குக்கு வித்தியாசமாக நான் சொன்ன அந்த இடத்தில் பிருகதாரண்யக உபனிஷத்தின் முடிவு பகுதியில் லிஸ்ட் ஆரம்பத்திலிருந்து ரொம்ப தூரம் வரை ஒவ்வொரு ரிஷியின் பெயரையும் அவர் இந்த அம்மாவின் புத்திரர், இந்த அம்மாவின் புத்திரர் என்பதாக தாயார்மார்களின் பெயர்களை வைத்தே கொடுத்திருக்கிறது. இதென்ன இப்படி பண்ணியிருக்கிறதே என்பதற்கு பதில் ஆச்சாரியாளின் பாஷ்யத்திலிருந்து தெரிகிறது. என்ன சொல்கிறார் என்றால், புத்திரன் குணவானாக இருப்பதற்கு ஸ்திரீயே, அதாவது அவனுடைய தாயாரே பிரதானமான காரணம் என்பது வெகுவாக புகழ்ந்து சொல்லப்படும் விஷயம். ஸ்திரீ ஜாதிக்குள்ள அந்த விசேஷத்தினாலேயே புத்திரன் விசேஷம் பெறுவதால் தான் இங்கே ஆச்சாரிய பரம்பரை இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்கிறார்.
இப்படி சொன்னதிலிருந்து அவரோ அவருக்கும் முந்தைய அந்த பூர்வ ரிஷிகளோ ஸ்திரீகளையும் பிரம்ம வித்யா குருக்களாக கொள்ளலாம் என்று அபிப்பிராயப்பட்டதாக தப்பு அர்த்தம் செய்து கொண்டு விடக்கூடாது. இந்த இடத்தில் மூலத்திலும் சரி பாஷ்யத்திலும் சரி ஆத்ம சாஸ்திர உபதேசம் பற்றி எதுவும் இல்லை. இங்கே சொல்லப்பட்ட ரிஷிகள் இந்தந்த அம்மாமார்களின் பிள்ளைகள் என்று மட்டுமே இருக்கிறதே தவிர அவர்களிடமிருந்து இவர்கள் எந்த வித்தையிலும் உபதேசம் பெற்றதாக இங்கேயும் இல்லை, உள்ளே எங்கேயும் இல்லை. பாஷ்யத்திலும் புத்திரன் குணவானாவதை பற்றித்தான் இருக்கிறதே தவிர வித்யாவானாக ஞானவானாக இருப்பதை பற்றி இல்லை. உபனிஷத் காலத்தில் அத்தியாத்ம சாஸ்திர விஷயங்களில் ஆழமாக தெரிந்து கொண்ட ஸ்திரீகள் வித்வத் சிம்மங்களாக இருக்கப்பட்ட ஆடவ ரிஷிகளிடமும் பெரிதாக வாதம் சம்வாதம் செய்திருப்பதாக அந்த உபனிஷத்துக்களிலிருந்தே சந்தேகத்திற்கிடமின்றி தெரிவதும் வாஸ்தவம். என்றாலும் அந்த ஸ்திரீகளிடமிருந்து யாரும் உபதேச கிரமத்தில் வித்யா ஸ்வீகரணம் செய்ததாக ஒரு இடத்திலேயும் காணோம். அதே மாதிரி யாக்ஞவல்கியர் ஒருத்தர் தம் பத்னியை பக்கத்தில் உட்கார்த்தி வைத்துக் கொண்டு ஆத்ம விஷயங்களை சொல்வதாக இருக்கிற ஒரு இடம் தவிர ஸ்திரீகள் குருமார்களிடம் உபதேசம் பெற்றதாகவும் விவரம் எதுவும் இல்லை. பேச்சுவாக்கிலும் சூழ்நிலை பழக்க விசேஷத்தாலும், சூழ்நிலை என்கிற போது வித்வத் சிரேஷ்டர்களாகவும் ஞானிகளாகவும் அப்போது இருந்து கொண்டிருந்தவர்களின் சாநித்திய விசேஷத்தை, ரேடியேஷனை குறிப்பாக சொல்ல வேண்டும். அந்த விசேஷத்தாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்களுக்காகவே உள்ளுக்குள்ளே ஏற்பட்ட ஆத்தியாத்மிக அபிலாஷையினாலும் சில ஸ்திரீகளும் பிரம்மவாதினிகளாக ஆனதாகத்தான் தோன்றுகிறதே தவிர சம்பிரதாய கிரமத்தில் அவர்கள் சிஷ்யர்களாகவோ சிஷ்யைகளாகவோ குருமார்களாகவோ இருந்து கற்றுக்கொண்டதாகவோ கற்றுக் கொடுத்ததாகவோ அழுத்தமாக எவிடன்ஸ் இல்லை. இந்த விஷயமாக ரொம்பவும் அதிகபட்சமாக தெரிவது வேத உபனிஷத்துக்கள் முதல் முதலாக லோகத்தில் பிரச்சாரத்துக்கு வந்த பூர்வ யுகத்திலும் தொடர்ந்து வந்த கலிக்கு முற்பட்ட யுகங்களிலும் சில மந்திரங்கள், சில உபாசனைகள், சில வித்தைகள் ஆகியவற்றை அகத்து பெரியவர்களே பெண் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்கள் அவற்றை அப்பியாசம் பண்ணி கொண்டு வந்திருக்கிறார்கள் என்கிற அளவுக்குத்தான். அநேகமாக உபனிஷத் மாதிரியும் பிற்கால தரிசனங்கள் மாதிரியும் பிலாசபிக்கலாக இல்லாத ஆராதனா முறைகளையும் ஆர்ட்ஸ் என்கிற கலைகளையும் லௌகீக ஞானத்தை தரும் சில வித்தைகளையும் தான் ஸ்திரீ பிரஜைகளுக்கு கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அபூர்வமாகத்தான் வேத மந்திரங்கள் சிலதும் பெண்டுகளுக்கு ஒரு சில சமூகங்களில் கற்றுக் கொடுத்திருப்பார்கள் போல தெரிகிறது. ரொம்பவும் தீக்ஷண்ய புத்தியோடு பிலாசபிக்கலாக தெரிந்து கொள்ள வேணும் என்று ஒரு ஸ்திரீ பிரஜை ஆசைப்படும் போது பிலாசபியும் கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும் என்று ஊகிக்க முடிகிறது. ஆனாலும் எல்லா புருஷ பிரஜைகளும் கம்பல்சரியாகவே உபனிஷத் தர்சனங்கள் ஆகியவற்றை சொல்லிக் கொடுத்த மாதிரி இல்லாமல் எக்ஸப்ஷன்ஸ் என்று சொல்லும்படியாக சின்ன வயசிலேயே நல்ல புத்தி பிரகாசத்துடன் இருந்த பெண்களுக்கு மட்டுமே இப்படி வேதாந்தமும் இதர தத்துவார்த்த சப்ஜெக்டுகளும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் தெரிகிறது. ஒரு ரிஷியிடம் ஆச்சாரியரிடம் குருகுலவாசம் என்று படித்திருக்கிற பசங்கள் பற்றி வேதத்திலிருந்து ஆரம்பித்து பிற்கால இலக்கியங்கள் வரை பலவற்றில் நிறைய வருகின்றன. அவற்றை பார்க்கிற போது நூற்றுக்கு ஒரு எக்ஸாம்பிளாகத்தான் அகத்து பெரியவர்களிடமிருந்து மட்டும் என்றில்லாமல் குருகுலம் வைத்து நடத்திய ஆச்சாரியனிடமும் பெண்கள் படித்த மாதிரி தெரிகிறது. அந்த நூற்றுக்கு ஒரு குருகுலத்திலும் புருஷ பிள்ளைகளாக நூறு வித்தியார்த்திகள் படித்தார்கள் என்றால் பெண் வித்தியார்த்திகளாக இரண்டொருத்தர் தான் இருந்திருப்பார்கள் என்றும் ஊகிக்க முடிகிறது. பிருகதாரண்யக உபனிஷத்திலேயே மாத்ருபூர்வமாக வம்சம் சொன்ன அந்த பாகத்திற்கு கொஞ்சம் முந்தி இப்படி இப்படியான குணமுள்ள பிரஜை பிறப்பதற்கு பிதா இன்னின்ன அனுஷ்டானம் பண்ணணும் என்று சொல்கிற இடத்தில் பண்டிதையாக ஆகக்கூடிய ஸ்திரீ பிரஜை பிறக்க வேண்டுமானால் இன்ன விதியை கடைபிடிக்க வேண்டும் என்று இருக்கிறது. இதிலிருந்து ஆதி காலத்தில் ஸ்வயமாகவே நல்ல புத்திசாலினியாக பிறந்து தத்துவ சாஸ்திரங்களும் தெரிந்து கொண்டு பண்டிதைகளான பெண்கள் இருந்தது மட்டுமில்லாமல் அப்படி ஒரு பெண் பிரஜை தனக்கு உண்டாகணும் என்று ஆசைப்பட்ட பிதாமகர்கள் இருந்ததாகவும் தெரிகிறது. ஆனாலும் இங்கே கூட ஆச்சாரியால் நமக்கான கலிகால தர்மத்தை மனசில் வைத்துக்கொண்டே பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். அப்படி பண்ணும்போது பண்டிதை என்பது பிரம்ம வித்யா சாஸ்திரத்தில் பாண்டித்யம் பெறுவதை குறிக்காது என்று அபிப்பிராயப்பட்டு அதற்கு காரணமாக, ஏனென்றால் ஸ்திரீகளுக்கு வேதத்தில் அதிகாரம் இல்லாததால், வேதம் கற்க உரிமை இல்லாததால் என்கிறார். பின்னே பண்டிதை என்று ஏன் சொல்லி இருக்கிறது என்பதற்கு கிருஹதந்திர விஷயத்திலே பாண்டித்யம் பெறுவதாலேயே பண்டிதை என்று பதில் கொடுத்திருக்கிறார். கிருஹதந்திரம் என்றால் வீட்டை நல்ல முறையில் நடத்துவது, இல்லறத்தை நல்லறமாக நடத்துவது, டொமெஸ்டிக் மேனேஜ்மெண்ட். அதை சாமர்த்தியமாக திறம்பட செய்கிற கலையில் தேர்ந்து இருப்பதுதான் பெண்களுக்கு பாண்டித்யம். இப்படி ஆச்சாரியால் அபிப்பிராயப்பட்டிருக்கிறார்.